என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய கைகளில் ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். ஒருவேளை என் மீது நம்பிக்கை இல்லாமல் என்னை நீ தவறவிட்டால் மட்டுமே அது உனக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் நம்மை தேடி வந்து நமக்கு கிடைத்த பொழுதும் கூட நாம் அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறோம். ஏனென்றால் அது நமக்குத்தான் வருகிறது என்று நாம் அறியாமல் போனதுதான் அத்தனைக்கும் காரணம். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையுமே என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உனக்கு ஏற்றது போல மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கத்தானே வேண்டும். எந்த இடத்தில் எப்படி இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுக்கின்றதோ அதுபோலத்தான் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும். நீ நினைத்து விட்டால் இங்கு அத்தனை விஷயங்களையுமே உன்னால் சாதித்து விட முடியும். உன்னால் நடக்காத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான கஷ்டங்களை நிறுத்தி உனக்கு சந்தோஷத்தை உருவாக்கிட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் விட்டு கொடுத்து விடாமல் நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, பொதுவாகவே ஓர் விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ தெய்வத்திடம் ஒரு வேண்டுதலை வைத்து அதற்காக காத்து கொண்டிருக்கிறாய் என்றால் எப்பொழுதுமே அந்த விஷயத்திலிருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. தெய்வம் சட்டென்று ஒரு நாள் அந்த விஷயத்தை உன் கைகளில் கொடுக்கும். அப்பொழுது அதனை பெற்றுக்கொள்வதற்கும் அதனை ஏற்றுக்கொள்வதற்கும் சரியான மனநிலையோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நீ இல்லாமல் போகிறாய் என்றால் அது உனக்கு எதிராக இருப்பவர்க்கு கூட அந்த வெற்றி சென்று சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நமக்கு இத்தனையையும் அள்ளி கொடுத்து விட்ட பிறகும் கூட நாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இப்படித்தான் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இருப்போமானால் நாளை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நம்மால் நிச்சயமாக அனுபவிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். வெற்றி விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் உனக்கானதாக வந்திருக்கும் பொழுது இதிலிருந்து நீ எங்கும் எதையும் தேடி அலைந்து கொண்டிருக்காதே. உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு உயர்த்தி கொடுக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளை தேவையில்லாத கவலைகளை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிந்ததனால்தான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு நல்ல நிலையை அடைந்திருக்கிறது என்பது நீ அறிந்திராத ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால், உனக்கு ஒரு நல்ல நேரம் பிறக்க வேண்டும் என்றால், அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயாராக எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். இந்த வராகியினுடைய பிள்ளையாக எந்த நேரத்திலும் நீ வலம் வந்து கொண்டிருக்க வேண்டும். நம்மை காக்க நம் அன்னை இருக்கிறாள் எனும் பொழுது நாம் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நாம் நினைத்து விட்டால் இங்கு மாற்ற முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நாம் நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்று சொல்வதற்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை மனதில் கொண்டு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை மனதில் கொண்டு நாம் நம் மனதை மாற்றிக்கொண்டே இருக்காமல் எதன் மீது இந்த வாழ்க்கை உனக்கு பயணிக்கிறதோ அதை மட்டுமே நோக்கி என் பிள்ளை நீ பயணம் செய்து கொண்டிரு. சர்வ நிச்சயமாக உனக்கான இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றி உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம்.
இந்த வரத்தை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதில் உனக்கான வெற்றியும் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்று நடக்கும், என்று கிடைக்கும் என்று யோசிப்பதை விட இன்று கிடைக்கும், அது இன்றே நடக்கும் என்று நீ நம்ப தொடங்கு. நீ நினைத்துவிட்டால் நடக்காதது ஒன்று உண்டுமா? உன் தாயானவளிடத்தில் கேட்டுவிட்டால் உன் அம்மா உனக்கானதை மறுத்து விடுவாளா? இதுவெல்லாம் நிச்சயமாக சாத்தியமற்றது. இந்த வராகி உனக்கானவள், உன் தாயானவள். நீ கேட்டதை இல்லை என்று மறுக்க மாட்டேன். நீ கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கைக்கானதாகவும் உனக்கானதாகவும் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த இடத்திலும் அது உனக்கு மறுக்கப்படாது என்பதனை புரிந்து கொண்டு நீ கேட்கின்ற விஷயம் உனக்கு நியாயமானதாக இருப்பது என்பதனால் இந்த விடியலில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் உன் கைகளுக்குள் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும். எந்த இடத்திலும் என் குழந்தை வருத்தப்பட்டு எந்த விஷயத்திற்காகவும் பின்வாங்கிட நினைக்காதே. நீ நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நடத்த முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. உன்னோடு இருந்து உனக்காக நான் தருவதை எல்லாம் மனமகிழ்ச்சியோடு நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து துன்பங்களை கொடுத்து உன்னுடைய மனமகிழ்ச்சியில் எப்பொழுதுமே தான் சந்தோஷப்பட்டு விடக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, எந்த இடத்திலும் சந்தேகம் வேண்டாம், எந்த இடத்திலும் குழப்பம் வேண்டாம். தெளிவான மனநிலையோடு எல்லாவற்றையும் இன்று நீ செய்ய தொடங்கு. உன் வெற்றியை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நான் உனக்கு உறுதி வாக்காக கொடுத்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான மனநிறைவை ஒட்டு மொத்தமாக கொடுக்கும். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு கொடுத்தது இல்லை. நீயும் உன் தாயானவள் என்னை விட்டு கொடுக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுக்கிறாள் என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை.
உனக்கு நடக்காத விஷயங்கள் என்று எதுவுமே இல்லை என்று அம்மா ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் நீ இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை அங்கே நீ உறுதி செய்ய வேண்டும். உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை இந்த வராகி கண்டுபிடித்து விட்டேன். அதுபோல நீயும் அதை புரிந்து கொண்டு நாம் செய்வது தவறு என்று தெரிந்துவிட்டால் அதிலிருந்து உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் எதுவும் நடக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தலாம். அதனால் என்ன நடந்தாலுமே என் பிள்ளை, நீ உன்னை ஆயத்தப்படுத்தி வைத்துக்கொள். சோம்பேறித்தனமாக இருக்காதே. என் குழந்தையே, நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்றெல்லாம் எந்த விஷயத்தையும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் தீர்வுகள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை எந்த இடத்திலும் தவற விட்டுவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எந்த நிலையிலும் நீ கைவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது என்பது உனக்கு இன்று நேற்றல்ல, பல காலமாக தெரிந்த ஒரு உண்மைதானே. அம்மா தானாக உன்னை தேடி வந்து உதவி செய்வதும், நீ கேட்காமலேயே உனக்கு நல்லதை அள்ளி கொடுப்பதும் அம்மா தொடர்ந்து செய்து கொண்டு தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்களை நீ அடைய முடியாமல் தவித்து நிற்பதில் எந்த நியாயமும் இல்லை. ஏனென்றால் நீ உன்னுடைய முயற்சிக்கான பலனை பெறுகிறாய், உன்னுடைய உழைப்புக்கான வெற்றியை பெறுகிறாய். அப்படி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் நீ பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாள் மாற்றங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், சுற்றி வந்த இந்த மனிதர்களை எண்ணி கவலைப்படாமல், உனக்கான சந்தோஷத்தை நீ உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து பெறுகிறாய் என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. எந்த நிலையிலும் மாறிய ஆட்டங்கள் இங்கு பல உண்டு. உன் வெற்றி உனக்கே உரித்தானதாக மாறும். எதிர்பார்த்ததை விட பல சிறப்பான விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருக்கும் என் குழந்தை இங்கு அடிபணிந்தோ, யார் வாழ்க்கைக்கும் நாம் தியாகம் செய்தோ, எந்த ஒரு விஷயத்தையும் இழந்தோ எந்த ஒரு வாழ்க்கையும் வாழ வேண்டிய அவசியம் இங்கு ஒருவருக்கும் இல்லை. எல்லோருக்கும் சுய நலம் இருக்கத்தான் செய்கின்றது. நீயும் அதுபோல உன்னுடைய வாழ்க்கை என்று வரும்பொழுது சற்று சுயநலமாக இருந்துவிட்டால் உனக்கு அது நல்லது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சுயநலமான மனிதர்கள் அங்கு உன்னை என்ன நினைத்து வாழ வைக்கிறார்கள் என்பது எல்லாம் நீ நன்றாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மெருகேற்றி உனக்கான நல்ல வழியை நீ உருவாக்கிவிட வேண்டும். யாரும் அங்கே உனக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கப் போவது கிடையாது. உன் தெய்வமன்றி யாரும் இங்கு உன்னை சுற்றி உண்மையும் கிடையாது. பொய்யாகத்தான் நடிக்கிறார்கள் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, சொந்த பந்த உறவாக இருந்தாலுமே ஓரளவிற்கு மேல் அவர்களினுடைய நடிப்பு வெளிப்பட்டுவிடும் என்பதனை புரிந்து கொள். இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஏற்றவாறு உன்னுடைய மனநிலை இருக்க வேண்டும். எப்படியும் இந்த வாழ்க்கை நமக்கு நாம் கேட்ட விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருக்கின்ற நாள் வரை இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நான் உறுதி செய்திடுவேன். எப்பொழுது என்னை வேண்டாம் என்று உதறுகிறாயோ அப்பொழுது அம்மா எதற்கும் பொறுப்பாகாமல் உன்னை விட்டு விலகிச் செல்ல நேரிடும். அம்மா, நான் எதற்காக உன்னை உதறப் போகிறேன் என்று என் குழந்தை பதறாதே. நான் உன்னை அப்படி சொல்லவில்லை. சில விஷயங்களை கவனத்தில் எடுத்து கொள்ளாமல் நீ செய்யும் பொழுது சில விஷயங்கள் உன்னுடைய கவனத்தில் இல்லாமல் நீ வேறு எங்காவது உன்னுடைய மனதை செலுத்தும் பொழுது நீ தேடுகின்ற விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது என்பதைத்தான் அம்மா அப்படி சொல்கின்றேன். இனி எந்த மாற்றமும் இல்லாமல் உன் வெற்றியை மட்டுமே கவனத்தில் கொண்டு அதை நோக்கி நீ பயணம் செய். நான் இருக்கிறேன் என்றும் உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.